அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பது குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கோடை விடுமுறை முடிந்த பின்பு ஜூன் ஒன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பது சற்று ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக அனைத்து வகுப்புகளுக்கும் வழக்கத்தை விட முன்கூட்டியே ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டன. முன்னதாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் வரலாறு காணாத வகையில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியை தமிழக அரசு ஒத்திவைத்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்ததால் கோடை வெப்பத்தின் தாக்கம் குறைந்தது. இதன் காரணமாக தமிழகத்தில் பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி துவங்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி கரையை கடந்துள்ள நிலையில் தற்போது தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கோடை வெப்பம் அதிகரித்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரிடம் இருந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பள்ளிகள் துவங்கினால் அடுத்த ஒரு நாள் மட்டுமே பள்ளிகள் இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த காரணங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.